Kidney failure, சிறுநீரக செயலிழப்பு, இந்த நோய் மிகப்பெரிய கொடுமையான நோய். அதனால் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த நோய் பாகுபாடே இல்லாமல் படாத பாடுபடுத்துது. அப்படிப்பட்ட நோயிலிருந்து விடுபட சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் பாடலூருங்கிற இடத்துலேருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஊற்றத்தூர் என்ற இடத்தில் எழுந்து அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி உடனுறை சுத்த ரத்னேஸ்வரர் திருத்தலத்துக்கு வந்து இறைவனிடம் மனம் உருகி விண்ணப்பியுங்கள். அந்த தீராத நோயிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. இங்கேயே வெட்டிவேர் மாலை விற்கிறாங்க. அந்த மாலையை வாங்கி இங்குள்ள பஞ்சநதன நடராஜர் மிகவும் சிறப்பான ரூபத்தில் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். அவருக்கு சாற்றி அந்த வெட்டிவேர் மாலையை திருப்பி வாங்கிட்டு வந்து அதை இங்குள்ள தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போய் அந்த தீர்த்தத்தில் வெட்டிவேரை ஊற வச்சு அந்த நீரை பருகினால் நீங்கள் அல்லல் பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த சிறுநீரக நோயிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. இந்த திருத்தலம் முற்கால சோழர்களால் கட்டப்பட்டது. பிற்காலத்தில் வந்த ராஜராஜ சோழன் பக்கத்தில் இருக்கக்கூடிய சோழீஸ்வரர் திருத்தலத்தை கட்டும் பொழுது இந்த திருத்தலத்துக்கு திருப்பணி செஞ்சிருக்காருன்னு கல்வெட்டு செய்தி சொல்லுது. இந்த கோயிலை பற்றி கூடுதல் தகவலை தெரிஞ்சுக்க மேலே உள்ள லிங்கை டச் பண்ணுங்க. அதில் இன்னும் கொஞ்சம் பெரிய வீடியோவில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் கோயிலுடைய மேப் லிங்கையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்பிக்கை என்கின்ற மலரை சமர்ப்பித்து இறைவனிடம் சரணடைந்து விடுங்கள். தீராத நோயிலிருந்து வெளியே வந்து விடுவீர்கள்.